2011இல் தனது மனைவியின் முதல் பிரசவத்திற்கு முன் பரிசோதனைக்காக தூத்துக்குடியில் பிரபல மருத்துவமனைக்கு அந்த தொண்டர் சென்றபோது குழந்தை வளர்ச்சி குன்றி உள்ளதாகவும் மேலும் சுகப்பிரசவத்திற்கு வாய்ப்பு இல்லை என மருத்துவர் கூறிவிட, இந்நிலையில் தொண்டரின் சகோதரி அந்த பரிசோதனை அறிக்கையை சென்னையில் உள்ள மருத்துவரிடம் காண்பித்த போது அவரும் பிறக்கப் போகும் குழந்தை ஒரு IUG குழந்தை என கூற கலக்கமுற்ற அத்தொண்டர் தன் தாயாரிடம் நான் மருவத்தூர் சென்று அம்மாவை பார்த்து வருகிறேன் என கூற, அவரது தாயாரோ எதற்கெடுத்தாலும் மருவத்தூர் சாமியாரிடம் செல்கிறாய் என்று சலித்துக் கொள்ள, அடுத்த நாள் அவர் அம்மாவிடம் பாத பூஜையில் மருத்துவர் கூறியதை சொல்ல அம்மாவோ அன்று மௌனம். ஆனாலும் தன் வயிற்றை 3 தடவை தடவி காண்பித்து நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஆசி வழங்க தொண்டருக்கு அம்மா பேசவில்லையே என கவலையோடு அருட்கூடத்தை விட்டு வெளியே வந்து திரும்பி பார்க்க அருள் திரு அம்மா அவர்கள் தன் இரு கரத்தையும் தலைக்கு மேலே தூக்கி ஆசிர்வாதம் செய்தார்கள். 5 நாட்கள் கழித்து தொண்டரின் மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டு அதே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சுகப்பிரசவத்தில் ஆரோக்கியமான ஆண் குழந்தை அம்மாவின் அருளால் பிறக்க, அதுநாள் வரை நம் அம்மாவிடம் நம்பிக்கையற்ற தொண்டரின் மனைவி நம் குழந்தைக்கு அம்மாதான் பெயர் வைக்க வேண்டும் என கூற, அதற்காக அம்மாவிடம் வந்தபோது அருள் திரு அம்மா அவர்கள் உன் வீட்டில் உள்ளவர்கள் இந்த சாமியாரை பார்க்க ஏன் செல்கிறாய் என்று கூறினார்களே, இப்போது அவர்கள் அனைவரும் வாய்மூடியிருப்பார்களே என்று கூறி தன் தொண்டரின் மகனுக்கு பெயர் சூட்டிய பங்காரம்மா என்ன சாதாரணமா?